Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் இருபத்தி எட்டு. சொற்றொடர். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி சிறிய கதைகளில் மாட்டிக்கொண்டு உன்னதமான கதை முடிவுகளில் புழுங்கி வந்தான். தொட்டனைத்தையும் மந்திரிக்கும் அபரிமிதமான மந்திரம் அவனது பற்களின் நெரிசலில் வாய் தவறி உலகத்திற்குள் புகுந்துவிட்டது. அதன் தொடர்பில் தான் என பொருள் சுமந்த அனைத்தும் கதை பெற்று மந்திரஜாலத்தால் தவித்தன. ஓர் அணில் மாவிலையையும் வேப்பிலையையும் அழகழகாக கடித்து ஓடும் ஆற்றில் விட்டது. அந்த இலைகள் மிதந்து வருவதைக் கண்ட ஆற்றின் வழியிலமைந்த எழில் மிகுந்த ஊரொன்றின் மக்கள் அவற்றில் ஒரு வார்த்தை வடிக்கப்பட்டுள்ளது என்பதை கண்டுகொண்டனர். யார் எவராக இருந்தாலும் கால் நனைய ஆற்றோட்டத்தில் சில நிமிடங்கள் நின்றால் அவர்களுக்கு ஒரு வாக்கியம் வந்து சேரும். அப்படி நதியோட்டத்தில் மிதந்து வந்தன இலைகள். அவர்களின் வாழ்க்கையே புரட்டி போடும் அற்புத வாக்கியம் அந்த சொற்றொடர். அந்த அற்புதம் நாட்கணக்கில் திரள மராமத்து, கோயில், கொட்டம் எல்லாம் மெல்ல அந்த ஆற்றங்கரையில் செழித்தோங்கின. மந்திரவாதி அந்த ஆற்றில் ஒரு நாள் கால் நனைத்தான். அவனை தேடி ஒரு மந்திரம் சொல் சொல்லாக வந்தடைந்தது. அதை அவன் கூறியவுடன் அனைத்தும் பழைய நிலைமைக்கு திரும்பிவிட்டது. அணில் தெளிந்து மாம்பழங்களை உண்ணத் தொடங்கியது. மந்திரவாதி காணாமல் போன உலகத்தை குறிப்பெடுத்து கொண்டான். ஒரு மரகத புதையலை தன்னிடம் காட்டியதற்காக ஒரு பச்சை மனிதனுக்கு மீண்டும் மனித நிறத்துக்கு மாற மந்திரவாதி போதித்த மந்திரம் அது. எல்லாம் பழைய நிலைமைக்கு போக வேண்டுமென்று அவன் என்று ஆசைப்படுகிறானோ அன்று பச்சை மனிதனை அந்த மந்திரத்தை உச்சரிக்கச் சொல்லியிருந்தான் மந்திரவாதி. அத்தியாயம் இருபத்தி எட்டு நிறைவடைந்தது.